கேட்டுட்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைய உங்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறானா? வஞ்சகத்தினால பைபிளை தொட்டு ஜெபம் பண்ணி ரொம்ப நாள் ஆயிருக்கலாம், சர்ச்சுக்கு போகாம உட்கார்ந்துருக்கலாம், யூடியூப்ல ஒரு 2 பிரசங்கத்தை கேட்டேன் பிரதர் அப்படின்னு உட்கார்ந்துருக்கலாம். இதுவே ஒரு பெரிய பின்மாற்றத்தின் அடையாளம். நீங்க எடுத்த தவறான முடிவு. இன்னைக்கு ஆலயத்துக்கு போவேணான்னு நினைக்கிறீங்களா? அது தவறான முடிவு. இன்னைக்கு டயர்டா இருக்குது, அதனால பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் சர்ச்சுக்கு நினைக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. ஒரு வாரம் ஃபுல்லா நம்ம ஆஃபீஸ்க்கு போகாம லீவ் எடுப்போமா? ஒரு வாரம் ஃபுல்லா ஆஃபீஸ்க்கு போகாம நம்மளால லீவ் எடுக்க முடியாது. ஒரு நாள் வேணா லீவ் எடுப்போம். ஆனா ஆலயத்துக்கு ஒரு வாரம் முழுவதும் ஆபீஸ்க்கு போகாம நீங்க லீவ் எடுப்பதும், ஆலயத்துக்கு ஒரு நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்க போகாம இருப்பதும் ஒண்ணுதான். அதாவது அந்த 6 நாளைக்குரிய ஆகாரத்தை இந்த ஒரு நாள் போய் உட்கார்ந்து தேவ சமூகத்துல போய் அங்கே நீங்கள் ஆகாரத்தை வாங்கி வரீங்கல்ல, அது அதற்கு சமமான காரியம். மறந்துடாதீங்க. அதனால ஒரு வாரம் நீங்க சர்ச்சுக்கு போகல அப்படின்னா என்ன நடக்க போகுது, அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னா அந்த வாரம் முழுவதும் நீங்கள் அங்கே வறட்சியை சந்திப்பீர்கள், நீங்கள் தாகத்தை சந்திப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில தண்ணி கிடைக்காம, சாப்பாடு கிடைக்காம வனாந்திரத்திலே அலைந்து திரிவதற்கு சமம். இப்படி நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லை. நான் சும்மா வீட்டில் உட்காந்து ஏதோ 2 மெசேஜை, எனக்கு பிடிச்சமான பாஸ்டர்ஸ் பேசுகிற மெசேஜை கேட்குறேன் அப்படின்னு ஓடுறவங்க இருக்காங்க. தயவு செய்து மனம் திரும்புங்கள். இந்த வார்த்தையை யார் கேட்டுட்டு இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஒருவேளை தவறான தீர்மானம் எடுத்து இன்னைக்கு அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் மனம் திரும்ப வேணும்.